ஐயா, பனை மரம் நடுறதுக்கு பொதுவாக வேற மரம் நடுறோன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு இதுக்கும் என்ன வித்தியாசம்? மற்ற மற்ற மரத்தை நடுறதை விட பனை மரம் நடுறீங்க நீங்கள், வேற எந்த மரத்தையும் நீங்கள் நடலை. அப்போ மற்ற மரங்களுக்கும் பனை மரத்துக்கும் என்ன பெரிய வித்தியாசம்?
ஐயா நல்ல கேள்வி இது. ஏன்னா பனை மரத்துக்கு வந்து பராமரிப்பு தேவையில்லை. பனை விதையை மட்டும் நம்ம ஒரு அரை அடி தோண்டி அந்த மழை நாள் அந்த ஆடி போய் ஆவணி மாதத்தில் வந்து மழை ஆரம்பிக்கிற நேரத்தில் பூமிக்கு அடியில் வச்சுட்டோம்னா அது அப்படியே ஒரு 6 மாதம் கிழங்கா மாறி அந்த கிழங்குல அந்த விதையில இருக்கிற தண்ணியே கோடையில் அதுக்கு தண்ணியாக கொடுத்து திருப்பி கோடைக்கு அப்புறம் ஆகஸ்டில் வந்து அது துளிர் விட்டு மேலே வந்துடும். மற்ற மரங்களை நம்ம நடுறப்போ இதுக்கும் அதுக்கும் ஒப்பிட்டு பார்க்குறப்போ மற்ற மரத்தை நட்டோம்னா நட்ட நாள்லேருந்து அதுக்கு வேலி போடணும், தண்ணி ஊற்றணும், பாதுகாக்கணும். இதுக்கு வந்து 0% அதை வந்து பராமரிப்பு இல்லைங்கய்யா.
ஒரு தடவை விதைச்சிட்டா போதும், அது ஆட்டோமேட்டிக்காக வளர்ந்துடும்.
போதும், ஆட்டோமேட்டிக்காக அது ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்குள்ளே அது பூமியிலேருந்து வெளியே வந்துடும். ஒரு 5 ஆண்டில் வந்து நல்லா வெளியே வந்துடும். அதுக்கப்புறம் அங்கேருந்து ஒரு 20 வருஷத்துக்கு வந்து காயும்.
ஆடு மாடெல்லாம் மேய்ஞ்சிடாதுங்களா?
மேய்ஞ்சாலும் அது தாங்கி வெளியே வரும் ஐயா. அது தாங்கிக்கும். அது எவ்வளோ அடித்தாலும் தாங்கக்கூடிய ஒரு மரம். ஆடு மேயும், மாடு மேயும். யாராவது கொளுத்தி விட்டாங்கன்னா எரிஞ்சிடுச்சுன்னா கூட திருப்பி உள்ளேருந்து குருத்து வெளியே வரும் ஐயா. இதெல்லாம் நான் இது கண்கூட பார்த்தது. மற்ற மரத்தோட இதை ஏன் வெறும் அது மட்டும் இல்லாமல் அதில் வர அந்த உணவுப் பொருட்களை பற்றி நம்ம நிறைய
நீங்கள் அந்த பனை மரத்தால் நம்ம கிடைக்கிற என்னென்னமெல்லாம் பொருள் அப்படின்னு ஒரு பட்டியல் சொல்லுங்களேன்.
பனை மரத்தில் வந்து அடி வேர், அதான் அடி மரத்தில் இருந்து குருத்து ஓலை வரையும் எல்லாமே பயன்பெறீங்க.
ஒவ்வொன்றா எனக்கு பட்டியலாக சொல்லுங்கள்.
இப்போ நம்ம வீடு கட்டணும் சொன்னீங்கன்னா ஓலையும் பனை மரமும் வந்து அதுக்கு தூணாகவும் ஓலை வந்து மேலே கூரையாகவும் போடலாங்கய்யா. அதில் வர நாரையே யூஸ் பண்ணி நாராக கட்டலாங்கய்யா. அதை கட்டுறதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாங்கய்யா. அதுக்கப்புறம் அதில் வந்து அந்த வேஸ்ட்டை வந்து நம்ம அடுப்பு எரிக்கிறதுக்கு, சமைக்கிறதுக்கு, இதுக்கெல்லாம் அந்த மட்டை அதெல்லாம் பயன்பெறுங்க. அதுக்கப்புறம் வந்து கோடையில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பனை நுங்கா வருங்க. பனை நுங்குக்கு முன்னாடி பதனியாக வருங்க. பதனிக்கு முன்னாடி கல்லாக வருங்க. அப்படி எதுவுமே வேண்டான்னா அந்த பதனியை எடுத்து அதை காய்ச்சி நம்ம கருப்பட்டியாக சேகரித்து வச்சுக்கலாம். ஆண்டு முழுவதும் பயன்படுத்தலாங்க. அதுக்கப்புறம் அப்படியும் நம்ம அதை பயன்படுத்த மறந்து விட்டுட்டோம்னா பனம் பழமாக மாறுங்க. அப்பவும் நம்ம அதை யூஸ் பண்ணாமல் பனம்பழத்தை யூஸ் பண்ணலாம்னா திருப்பி உதிர்ந்து விதையாக மாறுங்க. அது அந்த விதையை எடுத்து திருப்பி பூமிக்குள்ளே மாட்டினோம்னா பனங்கிழங்கா மாறுங்க. அந்த பனங்கிழங்கா மாறினதுக்கப்புறம் பனம் பூவுன்னு ஒன்று வருங்க. இந்த தேங்காய் பூலாம் சாலையில் விற்கிறாங்களா அந்த மாதிரி அதில் கணக்கிடவே முடியாது. எல்லாமே உணவாக மாறிக்கிட்டே இருக்கும். அது நம்ம யூஸ் பண்ணலன்னா மறுபடியும் அடுத்த உணவாக மாறிக்குங்க, அடுத்த உணவாக மாறிக்குங்க, அப்படியே மாறிக்கிட்டே இருக்குங்க. அது ஒரு பெரிய லிஸ்டிங்க. அதுக்கப்புறம் நம்ம அதுலேருந்து எடுத்து இப்போ நிறைய நல்ல உள்ளங்கள் அதை வந்து மதிப்பு கூட்ட ஆரம்பித்தாங்க. பனம்பழத்தில் வந்து ஐஸ்கிரீமே பண்ணியிருக்கிறாங்க. அன்னைக்கு நான் ஆற்காட்டில் போயிருக்கிறேன், பனம்பழம் ஐஸ்கிரீம்னு சொல்லி கொடுக்குறாங்க அன்பு சகோதரி ஒருத்தர். ரொம்ப நல்லா இருந்து இந்த மாதிரி நிறைய மதிப்பு கூட்டமும் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க இப்போ.